மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு கணக்கு பார்க்க போறோம். ஒரு பணியாளர் வருடத்தின் முதல் எட்டு மாதங்களில் சராசரி ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறையும் அடுத்த நான்கு மாதங்களில் சராசரி ரூபாய் ஆயிரத்தி ஐநூறையும் செலவு செய்கிறார். அவர் அந்த ஆண்டில் ரூபாய் பத்தாயிரத்தை சேமித்தார் என்றால் அவருடைய மாத ஊதியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ணலாம். ஸோ சராசரினா ஒவ்வொரு மாசமும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம அதில் ஆன்சர் பண்ணிக்குவோம். சராசரியில் அப்படின்னு அப்படின்னா எட்டு இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிங்களா? அப்படின்னா எட்டு இருபத்தி அஞ்சு அப்படின்னா இரநூறு. ஸோ இரநூறு அதோட ரெண்டு ஜீரோ சேர்த்துப்போம். ஸோ இருபதாயிரம். அடுத்து நான்கு மாதங்கள் அப்படின்னு சொன்னா அப்போ நாலு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு. ஸோ பாஞ்சு நான்கு எவ்வளோ? அறுபது. ஸோ அதனால ஆறாயிரம் அப்படின்னு எழுதிப்போம். ஸோ மொத்தம் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ஆறாயிரம். ஸோ அவர் செலவு செஞ்சிருக்காரு. அவருடைய சேமிப்பு தொகை பத்தாயிரம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால பத்தாயிரத்தை நம்ம கூட்டிடுவோம். ஸோ பத்தாயிரத்தை கூட்டணும் அப்படின்னாக்கா நமக்கு முப்பத்தி ஆறாயிரம் அப்படின்னு கிடைக்குது. ஸோ அந்த முப்பத்தி ஆறாயிரத்தை ஒரு மாசத்துக்கு எவ்வளோ அப்படின்னா அதை பன்னெண்டால அடிச்சிருவோம். ஸோ ஏன்னா பன்னெண்டு மாசம் இல்லையா? ஸோ அடிச்சோம் அப்படின்னா மூணு. அப்போ என்னது? மூன்றாயிரம். அவருடைய மாத வருமானம் அப்படின்றது மூன்றாயிரம். ஸோ இங்க இருக்கு பாருங்க, மாத வருமானம் என்னது? மூன்றாயிரம். இதே போல ரொம்ப எளிமையா உங்களால கனெக்ட் போடணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல டிஸ்கிரிப்ஷன்ல எம்சிசியோட ஆப் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணி நீங்க ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். நன்றி.